வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ்நாடு எல்லை போராளிகளுக்கு
தமிழ்நாடு எல்லை போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
எங்கள் ஐயா மாப்போசைக்கு,
எங்கள் ஐயா மாப்போசிக்கு,
அருமை தளபதி விநாயகத்துக்கு,
அருமை தளபதி விநாயகத்துக்கு,
எங்கள் ஐயா மங்களம் கிழாருக்கு,
எங்கள் ஐயா மங்களம் கிழாருக்கு,
குஞ்சன் நாடார் அவர்களுக்கு,
குஞ்சல் நாடார் அவர்களுக்கு,
வடக்கு எல்லையை மீட்டெடுத்த
வடக்கு எல்லையை பிரித்தெடுத்த
போராளிகளுக்கு வீர வணக்கம்.
போராளிகளுக்கு வீர வணக்கம்.
தெற்கு எல்லை போராளி
தெற்கு எல்லை போராளி
எங்கள் ஐயா மார்ஷல் நேசமணி
எங்கள் ஐயா மார்ஷல் நேசமணி
அவர்களுக்கும் வீர வணக்கம்.
அவர்களுக்கும் வீர வணக்கம்.
பீசு மான்னி அவர்களுக்கு
அவர்களுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
தங்க வயல் சுப்பிரமணியம்
தங்க வயல் சுப்பிரமணியம்
எங்கள் ஐயா சங்கரனாருக்கு சங்கரலிங்கனாருக்கு
எங்கள் ஐயா சங்கரலிங்கனாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
வடக்கு எல்லை, தெற்கு எல்லை
வடக்கு எல்லை, தெற்கு எல்லை
போராளிகளுக்கு வீர வணக்கம்.
போராளிகளுக்கு வீர வணக்கம்.
எல்லை மீட்பு போரினிலே
எல்லை மீட்பு போரினிலே
இன்னுயிர் இந்த ஈகிகளுக்கு
இன்னுயிர் ஈந்த ஈகிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
தமிழ்தாய் வாழ்க.